பார்த்தீங்கன்னா வஞ்சரம் தலை ரெண்டு தலை இருந்தது. வவ்வால் இருக்குல்ல, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் தெரியுதா? இது வஞ்சரம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து வெங்கட் ஷெட்டில் வாங்கின மீன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கடையோட பேர் வெங்கட் she food.
ஆயிரத்தி முந்நூறா? வெள்ளை வெள்ளை தான் போனது வாங்கிட்டு போனோம்ல. வெள்ளை ஐவாவல் ஆயிரத்தி முந்நூறா. ஐ வெள்ளை எவ்வளவு? ஒயிட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறா? பெரிய மீன் என்ன இருக்கு? ஏதாவது பெரிய மீன் இருக்கு? நெத்தலி இருக்கு. இரநூத்தம்பதா? பெரிய மீன் என்ன இருக்கு? கலவா மீன் இருக்கு. கலவா மீன் தான் இருக்கு. வேற என்ன இருக்கு?
கலவான், கேரை, கொடுவா.
கொடுவா இருக்கா? கொடுவா வேண்டாம், அன்னைக்கும் கொடுவா தான் வாங்கிட்டு போயிருக்கு.
அப்புறம் மதுரை முருங்கெல்லாம் இருக்கு பாருங்க.
பார்த்தேன், அது ஒண்ணுதான் இருக்கா? வஞ்சரம் ரெண்டு கிலோ வஞ்சரம்லாம் இருக்கா? இருக்கா? இது கலவா எவ்வளவு கிலோ? ஒரு கிலோ த்ரீ ஃபிஃப்டியா? எல்லாமே நல்லா ஐஸ்ல இருந்த மீனா இருக்கு.
அதெல்லாம் நல்லா இருக்கு. இது
இது இது நல்லா இருக்காதா? ஆ, இது நல்லா. ஆ, இது வரைக்கும் கலவா மீன் பெருசு வாங்கினது இல்லை. ம், இது ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ வருமா? மூணு கிலோ வருமா? முந்நூற்றம்பது ரூபா சொல்றீங்க. இதே ஆயிரம் ரூபா வந்துருமா? வேற மீன் பார்த்துட்டோம். செம்மையா இருக்குல்ல?
கலிங்க முரல் பார்த்திங்கன்னா கிலோ முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. அந்த ஒன்று தான் இருந்தது. அன்றைக்கு சாப்பிட்ற அளவுக்கு அது பக்குவமாக இருந்தது. வாங்கிட்டு வந்தால் நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணுற அளவுக்கு அது பக்குவமாக இல்லை. நான் ரெண்டு விதத்தில் எப்போவுமே மீன் வாங்குவேன். அதாவது ஃப்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். ஒருவேளை அன்றைக்கே சமைக்கிற மீன்னா வந்து அந்த மீன் ஐஸில் நல்லா இருந்த மீன்னா கூட நான் வாங்கிடுவேன். நல்லா ஐஸில் இருந்த மீன் கெட்டு போயிருக்காது, அதனுடைய பூ வந்து நல்லா வளரி போய் இருக்கும். இதே இது கெட்டு போன மீனில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஒரு லைட் பச்சை கலரு, அந்த வெள்ளை கலர் ஷேடு அடித்து ஒரு மாதிரி எல்லோ ஷேடு அடித்து கம்ப்ளீட்லி அப்படியே கருப்பாகி போயிடும். கெட்டுப்போன கில்ஸ் அப்படி தான் இருக்கும். நிறைய வீடியோக்களை நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வஞ்சரம் பார்க்குறோம். வஞ்சரம் வந்து சின்ன வஞ்சரம் ரெண்டு கிலோ வஞ்சரம் ஐநூற்றம்பது ரூபா கிலோ. இதே இது பெரிய வஞ்சரம் இருக்குல்ல, மூணு கிலோவுக்கு மேலே உள்ள வஞ்சரம்லாம் பார்த்திங்கன்னா எழுநூறுபா, எழுநூற்றம்பது ரூபா, எண்ணூறுரூவா வரைக்கும் இருந்தது. நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி வாங்குறதா இருந்தால் ஆயிரரூபா, ஆயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரி இருந்தது ரேட்டு. ஒவ்வொன்றுக்குமே கொஞ்சம் ரேட்டு வித்தியாசப்படும் சைஸை பொறுத்து எல்லா மீன்கள்லையுமே.
பாறை கிலோ எவ்வளவு இருக்கா? பாறை காலியா?
பாறை இருக்காதா?
ம்
ஒரு கிலோ பாறை. அந்த மீனை வச்சுக்கிறேன் பாருங்க.
ஆ அது அதில் இருக்கட்டும். சரி ஓகே. பாறை காலி அம்மி. பாறை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஒன்று தான் கிடக்கு.
இருங்க,
ஆமாம், ஒன்று தான் கிடக்கு, வேற இல்லையா?
அவ்வளோதாங்க, காலி ஆயிடுச்சு.
ஆ நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன் நமக்கு கிடைக்காது இப்போ.
ஒரு ஆனால் ஒரு உங்களுக்கு இருக்குங்க, ஒரு கிலோ தானே வேணும்.
ஆ கிடக்குமா? அவ்வளோ கடை பாருங்க. அந்த ஒன்று கிடக்கு. எவ்வளோ வருது? ஒன்று அறுநூறா?
ஒன்று ஏழு ஆ ஒன்று
ஒன்று எழுநூறா? வேற கிடக்கான்னு பாருங்க. நூறுனா எவ்வளோ வரும்? இது ஆ சரி, இதை எடுத்து வெட்ட கொடுத்துருங்க.
வீடியோ எடுக்க தேவையில்ல, வீடியோ எடுக்க தேவையில்ல.
ஆ நானூற்றம்பது தானே இது?
ஒன்று அறுநூறு போடணும்.
ஒன்று இரநூறு. ஆ போட்டுருங்க. ஓகே, இது இருக்கட்டும். அது ஐநூற்றம்பது. ஆ ம் தட்டெடுங்க, ஒரு தட்டெடுமா.
இங்கே இருக்கு.
ஆ ஆ வவ்வால் இருக்குல்ல, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் தெரியுதா? இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் தெரியுதா உனக்கு? தெரியுதா? இது நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த இருக்குல்ல, இல்லை நான் வாங்க போறேன், அதனால தான் தைரியமாக திறந்து காமிச்சேன். கலரை பார்த்து எடுத்துட்டேன், அதனால தான். இப்போ இந்த கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குல்ல, இவர் கூட ஒரு நாள் ஐஸ்ல இருந்த மீன்
தூக்கி பக்கத்துல வைங்க, அதை
கொஞ்சம் ஒரு என்ன கலர், ஒரு olive green, olive green colour shade வருதா கிரேல இருந்து.
white colour.
பிளாக் பாம்ஃப்ரெட்னு சொல்லக்கூடிய இந்த கருப்பு வாவல் மீன் பார்த்திங்கன்னா வந்து கிலோ நானூற்றம்பது ரூபான்னு இருந்தது. நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்து எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்ல ஃப்ரெஷ்ஷான பிளாக் பாம்ஃப்ரெட், நல்ல க்ரே கலரில் இருக்கும். இதே இது கொஞ்சம் நல்லா ஐஸில் இருந்த மீனில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஆலிவ் க்ரீன் கலர் தெரியும். அது ரெகுலராக நீங்கள் அந்த மீனை பார்த்து பார்த்து வாங்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரிய வந்துடும். இங்கே காமிக்கிற இந்த மீனெல்லாம் அந்த க்ரே கலரில் இருக்க மீன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரெட்டிஸாக இருந்தது. ஒரே நேரத்தில் ஐஸில் போட்ட மீன் தான். ஒரு மீன் வந்து அங்கே கடல்லேருந்து வரும்போதே வந்து அவங்க வந்து போட்ட ஐஸ் வந்து பக்குவமான இடத்துல அந்த மீன் உட்காந்துருக்கும். இன்னொரு மீனுக்கு வந்து ஐஸ் ஒழுங்காக கிடச்சிருக்காது. அதனால் ஒரே பாக்ஸில் இருக்க மீன்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இந்த மாதிரி இருக்கும். நான் ஃப்ரீஸ் பண்ணுறதுனால நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக பார்த்து தேடி எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நான் மற்றவங்களுக்கு கொண்டு போகிறது, அவங்களும் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்றது, அதுக்கு தக்கன பார்த்து நான் மீன்களை எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ரொம்ப பெருசா இருக்கு, பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. அதுல ஆ
இல்லைங்க, ஆனால் ஒன்று தான் அப்படி இருக்கும். இதெல்லாம் மீடியம் சைஸ்.
நெத்திலி வரைக்கும் நெத்திலி வேணுமா? ஆ ஆ இது நல்லா இருக்காது.
இவ்வளோ பெரிய நெத்திலி ஆக்சுவலி குழம்புக்கு தான் நல்லா இருக்கும்.
ஆமா
பொரிச்ச அது சின்ன நெத்திலி தான் அந்த கிறிஸ்பியாக வரும்.
Okay okay.
கிட்டா
இந்த வஞ்சரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. உடனே எடுத்துட்டேன், பார்த்ததுமே எடுத்துட்டேன். அதனுடைய கில்ஸையுமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது ஐநூற்றம்பது ரூபா. ரெண்டு கிலோ மீன் கரெக்டாக ரெண்டு கிலோ இருந்தது இந்த மீன். அதனால் இதை கிலோ ஐநூற்றம்பது ரூபா. நீங்கள் பெரிய மீன் போகும்போது வஞ்சரத்தில் சைஸ் வச்சு உங்களுக்கு ரேட்டு வித்தியாசப்படும். அதுக்கப்புறம் இந்த தலையையும் நான் வாங்கியிருந்தேன். ரெண்டு தலை வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தலை இருந்தது. மீன் வெட்ட கொடுக்கும்போது பார்த்தா ரெண்டு தலை இருந்தது. அதை வாங்கலான்னு பார்க்கும்போது அப்புறம் இந்த துண்டு வயிற்று துண்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த வயிற்று பகுதி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோ அந்த சைஸ் அந்த அளவுக்குள்ள ஒரு வஞ்சரம் மீனில் உள்ள வயிற்று பகுதி. இவ்வளோங்கான் பீசஸ் மட்டுமே எண்ணூறு கிராம் இருந்தது. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மீனில் உள்ள வயிற்று பகுதின்னு பார்த்துக்கோங்க. இந்த எண்ணூறு கிராம் மீனையும் எனக்கு வந்து இரநூற்றி ஐம்பது ரூபா போட்டு தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து அந்த தலை பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன தலை, அந்த பெரிய தலை கிடையாது, சின்ன தலை ரெண்டுமே ஒவ்வொரு கிலோ இருந்தது. அதுவுமே பார்த்திங்கன்னா இரநூறுபா இரநூறுபா அந்த ரேட்டுக்கு போட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து போகும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா பார்த்து வாங்கலாம். அல்லது இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி பிஸியான நாட்களில் நீங்கள் சாட்டர்டே சண்டேஸ்லாம் போனீங்கன்னா காலையில் டைமில் போனீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த தலைப்பகுதியெலாம் வரும். இதெல்லாம் எப்போவுமே கிலோ உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து சைஸை பொறுத்து, சின்ன தலைனா நூற்றி ஐம்பது ரூபா, பெருசுனா இரநூறுபா அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா வஞ்சரம் தலை ரெண்டு தலை இருந்தது. ரெண்டு தலையும் ரெண்டு கிலோ இருந்தது. நானூற்றம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. இந்த துண்டு பார்த்தீங்கன்னா எண்ணூறு கிராம் இருக்குது அப்படின்னாங்க. துண்டு எண்ணூறு கிராம், அது வந்து முந்நூறுரூவா போட்டாங்க. வயிற்று துண்டு குழம்புக்கு நல்லா இருக்கும் வஞ்சரம்.
அதனால் நெக்ஸ்ட் டைம் போகணுன்னா உங்களுக்கு தலைக்கறி பிடிக்கும்னா அதுவும் வஞ்சரம் தலை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுங்கள். வஞ்சரம் மீன் ருசியாக இருக்குமோ இருக்காதான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து அது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனுடைய ஸ்லைஸை பொறுத்தளவுக்கு அப்படி தான் சொல்லியிருக்கேன். வஞ்சரத்தை பொறுத்தளவுக்கு வஞ்சர மீனை விட நிறைய மீன்கள் ருசியாக இருக்குது. ஈவன் இப்போ நான் வாங்கியிருக்கேன் அந்த சுண்ணாம்பு வாழை, அந்த ரிபன் வாழை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பெல்ட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அந்த வாழை மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாழையோட ஃப்ரெஷ்ஷான வாழையோட நான் வஞ்சரத்தை கம்பேர் பண்ணால் கூட வாழை மீன் தான் ருசின்னு சொல்லுவேன். நாங்கள் வாங்கிட்டு வந்த வஞ்சர மீனை விட சங்கரா மீன் டேஸ்ட்டாக இருந்தது. இப்படி நம்ம வஞ்சர மீனோட கம்பேர் பண்ணி சொல்லலாம் ஒரு ஃப்ரையோட. ஆனால் வஞ்சரம் தலையை அடிச்சிக்க முடியாது. நல்லா ஃப்ரெஷ்ஷான தலைனா குழம்பு செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வஞ்சரம் தலை. இப்போ சீசன் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கீங்க வஞ்சரம் எது சீசன் சொல்லிவிட்டு. அக்டோபர்லேருந்து நமக்கு ஃபெப்ரவரி வரை தான். மார்ச் வந்துருச்சுனாலே நமக்கு வந்து ரேட்டு மாறிடும், வஞ்சரத்தோட ரேட்டு மாறிடும், அப்படியே டபுள் ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து அக்டோபர் வரைக்கும் வெயிட் பண்ணணும். நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இந்த ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க. இப்போ எனக்கு நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் தெர்மோகோல் பாக்ஸ் வாங்கியிருந்தேன்ல, அந்த பாக்ஸில் நான் வந்து பேக் பண்ணி கேட்டேன். நான் வெளியில் வாங்கின மீனையும் சரி, இங்கே ஷெட்டில் வாங்கின மீனையும் சரி, எனக்கு நீட்டாக ஷெட்டிலே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ரெகுலராக ஷெட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது நம்ம இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுனால அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் முதல்ல வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே அந்த ஷெட்டில் வாங்கும்போதும் சரி, இப்போ வீடியோ எடுத்து போட்டதுக்கப்புறமும் சரி, ஒரே மாதிரி தான் அங்கே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
நமக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் நம்ம பார்த்து வாங்க தெரியும். நான் தான் சொல்லுவேன், அது ஷெட்டாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரீட்டாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான மீனை நீங்கள் பார்க்க தெரியணும். ஏன்னா வந்து ஐஸில் வச்ச மீன் வந்து அன்றைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்குறீங்களே எத்தனை நாள் வந்து ஒரு நண்டை ஃப்ரீஸ் பண்ணலாம், எத்தனை நாள் வஞ்சர மீனை ஃப்ரீஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த மீனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தால் தான் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணும்போது அது நீங்கள் பத்து நாள் வச்சு சாப்பிட்டாலும் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நமக்கு மருந்து இல்லாத மீன், அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குன்னா நம்ம காசிமேடுக்கு தான் போய் ஆகணும். முன்னே நான் இந்த பாக்ஸ் தான் கொண்டு போவேன். ஏறக்குறைய இந்த பாக்ஸ் வாங்கி முன்னே பக்கெட் கொண்டு போவேன். அப்புறம் பக்கெட் வந்து காரில் வரும்போது சம்டைம்ஸ் சரிஞ்சிடுதுன்றக்காக இந்த இந்த மாதிரி ரெக்டாங்கிள் பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து எனக்கு வந்து ஷேக்லாம் ஆனாலும் சிந்தாது, உள்ளே ஐஸ் போட்டு நல்ல மீனெல்லாம் வச்சு ஒரு பத்து கிலோ மீன் வரைக்கும் எனக்கு இந்த பாக்ஸில் வைக்கலாம். அதனால் இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு போவேன். நான் பேக்கில் வாங்கிட்டு வந்தாலும் ஐஸ் தனி ஒரு பேக்கில் வாங்கிட்டு வந்து இந்த பாக்ஸில் போட்டு மீனெல்லாம் எடுத்து வச்சு மேலே போட்டு அதை ஃபில் பண்ணி கொண்டு வருவேன். அதுக்கப்புறம் தெர்மோகோல் பாக்ஸ் எனக்கு என்ன தான் இருந்தாலும் கீழே டவல் போட்டிருப்பேன். காரில் பார்த்திங்கன்னா டவல் போட்டு நியூஸ் பேப்பர் வச்சுருப்பேன். ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் எப்படியும் அந்த காரில் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிவிடும், ஸ்மெல் உள்ளே நிற்குன்றக்கா இந்த மாதிரிலாம் போட்டு தான் எடுத்துகிட்டு போவேன்.
வீட்டுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி நாங்கள் எப்படி பேக் பண்ணோம்னு சொல்லி பார்த்துருப்பீங்க ஷெட்டில். இப்போ ஜஸ்ட் நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒன்று ஒன்றா காமிக்கல, ஏன்னா இப்போ குழம்புக்கு தேவையானது எடுக்கணும்ல. இப்போ குழம்பு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆல்ரெடி சமையல் ஸ்டார்ட் பண்ணி விட்டு வந்திருக்கேன். அதனால வந்து என்னென்ன மீன், வஞ்சர மீன் தலை வாங்கினேன், அதை வந்து குழம்புக்கு எடுக்க போகிறேன். பிறகு வேற என்ன மீன்லாம் வாங்கினேன் அப்படின்றத வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஃப்ரைக்கு கொஞ்சம் மீனும் குழம்புக்கு கொஞ்சம் மீனும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
அது அப்படியே எங்கே போடுங்க,
அதுலேயே தான் இருப்போம்.
இங்கே போடுங்க, இந்த ஆப்பிள் கால் கிட்ட போடுங்க.
வாரம் வாரம் எடுத்து போட்டு கட் பண்ணிக்கோ.
வீட்டுக்கு வந்து மேலே இருக்க ஐஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கரையலை. அப்படியே வந்து நமக்கு வந்து அவங்க வச்சு கொடுத்தாங்களே நல்ல பிரிம் வரைக்கும் நல்லா ஐஸ் போட்டு கொடுத்தாங்க. அதனால் ஐஸ் அப்படியே மாவாக அப்படியே இருந்தது. நான் ஈவினிங் இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால சரி நமக்கு இந்த ஐஸ் தேவைப்படும் முதல்ல ஒரு பவுல் நிறைய இந்த ஐஸை மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். வச்சுட்டு மீதி மீனெல்லாம் அப்படியே அந்த பாக்ஸ்லேயே வைக்க போகிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இந்த ஐஸை நான் இப்போ வந்து ஃப்ரீசரில் கொண்டு வைக்க போகிறேன். வச்சுட்டு இப்போ நான் பிந்தி நான் தேவைக்கு திரும்ப பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இப்போ ஃப்ரீசரில் கொடுத்துருவோம். இப்போ முதல்ல இதில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
நண்டு பார்த்திங்கன்னா ஐஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக வந்து க கையை விட்டு எடுத்து காமிக்கிறேன். ஆனால் கடைசி வீடியோவோட கடைசியில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் மூணு நண்டு உயிரோடு இருந்தது.
நண்டு, இது நண்டு செம நல்ல ஃப்ரெஷ்ஷான நண்டு.
உயிரோடு இருக்கு, உயிரோடு இருக்கு.
ஆ நல்ல ஒரு
இல்ல இல்ல, தண்ணி சாப்பிடுங்க.
நண்டு தெரியுதா? சின்ன சின்ன நண்டு தான். இப்போ ஐஸ்ல வச்சனால செத்து போயிருக்கும். அங்கே உயிரோடு இருந்துச்சு. சின்ன சின்ன நண்டு, நல்ல ஃப்ரெஷ்ஷான நண்டு, அதனால வாங்கினேன். ஓகே, அம்மா வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு வரிசையாக காமிக்கிறேன். இப்போ நான் இப்போ
அதனால் நண்டெல்லாம் எப்போவுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கடிச்சது கடிச்சது தான். நான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அங்கே மூணு நண்டு உயிரோடு இருந்து பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாயிடுச்சு.
இது வஞ்சரம் ஸ்லைசஸ். ஓகே, ரெண்டு வாங்கினோம்ல. இன்னொன்னுங்க, இது வந்து வாவல். ஓகே, வாவல், இதுவும் வஞ்சரம். இது ரெண்டும் வஞ்சரம் தெரியுதா? ரெண்டு கிலோ வஞ்சரம் வாங்கினோம்ல, அது அது அப்படியே ஐஸுக்குள்ளேயே நான் வச்சிடுறேன். ஏன்னா நான் இப்போதைக்கு நான் எடுக்கலை. ஆ எடுக்க எடுக்க அதிலே வச்சுக்கலாம். இது வந்து பாறை வாங்கினோம்ல, ஒரு கிலோ பாறை அது. ஓகே, ஒரு கிலோ பாறை, வஞ்சரம், இதுவும் வஞ்சரம், இதுவும் வஞ்சரம் உள்ள வச்சிரும். இப்போ நமக்கு இதெல்லாம் எதுவுமே இப்போ எடுக்கலை. ஜாஸ்மினுக்கு இப்போ என்ன மீன் வேணுமோ அதை மட்டும் தான் எடுக்கும். அதில் வச்சிரும். இந்த இது வந்து பொடி போட்டு மீன் வாங்கினதுல உள்ளது. ஓகே, இது எங்களுக்கு உள்ளது. இது அப்படியே நாங்கள் ஃப்ரீசரில் வச்சுருவோம் எங்களுக்குள்ளதெல்லாம். இது தலை, ஒரு தலை, ஒரு தலை. இது வந்து வயிறு துண்டு, வஞ்சரம் வயிற்று துண்டு. இது வஞ்சரம் தலை. இப்போ இது ரெண்டையும் நான் வந்து குழம்புல கொஞ்சம் கொஞ்சம் பாதி போட போறேன். போட்டு ஒன்று ஜஃபின் தலை குழம்பு போதும்ல, தலை குழம்பும் துண்டும் இப்போ நான் எடுக்க போறேன். அதனால இதையும் நான் எனக்கு எடுத்துக்கிறேன். மீதி எடுத்து நான் ஃப்ரீசரில் வச்சிருவேன். இதுக்கு உள்ள வச்சுருவோம். நான் இவங்க போன பிறகு தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். இதுவும் வஞ்சரம் தலை, இன்னொரு தலை வாங்கினோம்ல அந்த தலை. ஓகே, எப்பவுமே வஞ்சரம் மீன் மேல வந்து எந்த மீனையும் வைக்கக்கூடாது. இது வந்து வாவல். வாவல் வந்து ரெண்டு பார்சல், உங்களுக்கு ஒரு பார்சல், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பார்சல். ஏற்கனவே ஒரு பார்சல் எடுத்தோம்ல, இதுவும் வாவல். இது என்ன வாவல்? அது வாவல், இது வாவல், ரெண்டு பார்சல். ஐஸ் தூக்கி இதில் போட்டுருவோம். போட்டுட்டு இது நம்ம பொடி மீன் வாங்கினோம்ல, அதில் உள்ள சங்கரா. இதே ஒரு வெட்டினதுக்கு அப்புறமே இதே ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் போல தெரியுது, ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்கும். அதே போல் இது வந்து வாழை மீன், இதுவும் ஒரு ஒரு கிலோ வெட்டுறதுக்கு அப்புறம் வா ஒரு கிலோ இருக்கும். இப்போ ஜாஸ்மின் பொரிக்கிறது என்ன, சங்கராவா? சங்கரா நண்டு கொஞ்சம் பொரிப்போம் ஒரு நாள்.
நண்டு மட்டும் போதும். நண்டு தலை குழம்பு, மீன் பொரிக்கணும்.
ஆமாம், நண்டும் தலை குழம்பு. அதான் கேட்குறேன், மீன் பொரிக்கணும். மீன் பொரிக்கணும்னா என்ன மீன்? வஞ்சிரம், வாவல் இருக்கு, சங்கராவா?
சங்கரா.
சங்கரா பொரிக்கணுமா? அதனால நான் வந்து இப்போ தேவைக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒன்று வேற பொடி மீனை இங்கே தூக்கி வச்சுப்போம், அது கழுவி உள்ள வச்சோம். ஓகே, ரெண்டு மூணு, அந்த வஞ்சரத்துலேயும் ரெண்டு மூணு பொரிப்போம் வயிற்று துண்டுலேயும். ஓகே, மூணு நல்ல பெரிய பெரிய வஞ்சரமாக இருக்குது. இது சங்கராவாக இருக்குது, அதனால ஒரு நாலு சங்கரா பொரிச்சிருவோம். ஓகே, நண்டு பொரிக்கணும், அப்படிதானே? நண்டு பொரிக்கணும், இது குழம்பு வைக்கணும். இப்போதைக்கு திரும்ப அந்த ஐஸ் அங்கே இருக்கட்டும், அந்த ஐஸ்க்குள்ள இதெல்லாம் இருக்கட்டும். ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து அவங்க போன பிறகு எடுத்து வைப்போம். இப்போ நான் வந்து திரும்ப அப்படியே ஐஸ் எல்லாம் போட்டு இதை மூடிட்டேன். ஏன்னா இது எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு போகிறது தான். இதெல்லாம் தான் எங்களுக்கு, எங்களுக்குள்ளதெல்லாம் நான் எடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு. ஓகே, மடி இவ்வளோ மீனை வாங்கி என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்பீங்களே, அதனால தான் காமிச்சிட்டேன். நல்லா ஐஸ் அப்படி இதாக இருக்கு. நம்ம இருக்க ஐஸ் எல்லாம் வச்சுட்டேன். கீழெல்லாம் ஐஸ் அப்படியே தான் இருக்குது. நீங்க கீழே அப்படியே செட் ஆயிடுச்சு பாருங்களேன். கீழே இருக்க ஐஸ் அப்படியே கல்லு போல செட் ஆயிடுச்சு. அந்த மாவா தான் போட்டாங்க, அது தனியே வரல. இந்த மாதிரி இந்த மாதிரி ஷீட் மாதிரி ஆயிடுச்சு கீழே இருக்க ஐஸ். அதனால அது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி நீங்க பேக் பண்ணி எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் டே நீங்க ஈவினிங் பேக் பண்ணீங்கன்னா மறுநாள் காலையில வரைக்கும் அந்த மீன் அப்படியே இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கவர் கம கவரா வைக்காம நீங்க சும்மா அப்படியே உள்ள தட்டிட்டு கூட நீங்க ஐஸ் போட்டு எடுத்துட்டு போகலாம். அதுதான் பெஸ்ட். நீங்க லாங்கா ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல டிராவல் பண்ணி எடுத்துட்டு போறீங்கன்னா அப்படி கவர் கவரா வைக்காம அப்படியே சும்மா தட்டிடுங்க. எல்லாத்தையுமே தட்டிட்டு நீங்க போனது அங்க போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து தனி தனித்தனியா பாக்ஸ்ல எடுத்து வச்சுக்கலாம். இது நான் பக்கத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் ஈவினிங் தான், இப்போ மத்தியானம் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன் டுவெல் தேர்ட்டிக்கு. இனிமே இது திரும்ப நான் வந்து ரீபேக் பண்ணுவேன். பண்ணி திரும்ப வந்து ஈவினிங் ஒரு ஒரு மணி நேரம் டிராவல் நான் எடுத்துட்டு போகணும். அதுக்கு தக்கன நான் திரும்ப பேக் பண்ணிப்பேன். நீங்க வந்து கேட்டீங்கன்றதுக்காக இந்த வீடியோ கொடுக்குறேன். ஐஸ் பாக்ஸ் வாங்கணும்னு போடுங்க. நீங்க இந்த ஐஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். விலை கம்மி தான். நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல திக்கான பாக்ஸா இருந்தது. இரநூறு ரூபாய்க்கு இன்னொரு பாக்ஸ் நீங்க அங்கே பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் எனக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருந்தது. அதனால நான் இதை வாங்கினேன். இது ரொம்பவே நல்லா இருக்கு இந்த பாக்ஸு.
இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நண்டு. ஏன்னா நண்டு பொரிக்கிறதுனால மொத்தமாக எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு தண்ணியில் தட்டினதும் பார்த்தீங்கன்னா இந்த பா பார் நண்டு மூணு நண்டு உயிரோடு இருந்தது. அதில் ஒரு நண்டு செம பிரிஸ்காக இருந்தது. இதெல்லாம் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப் அவ்வளோதான். நான் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக வந்து ஐஸ்கில் இருந்ததுன்னு சொல்லி எடுத்தேன்னு பாருங்கள். ஏன்னா ஐஸில் இருந்ததுனால செத்து போயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். இது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் <laughs> பயமாக தான் இருந்தது. அதனால் நண்டு வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.